ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறை டு சீனாபுரம்க்கு நியர்பையில் ஓபிவி ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ்னோட ட்ரீம் சிட்டி லே அவுட்டில் பிளாட்ஸ் மற்றும் ஹவுசஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. இவங்க வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் பிளாட் சைஸில் உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரியும் வந்துட்டு ஹவுசஸ் பில்ட் பண்ணி தராங்க. டிஃபால்ட்டாக ஒரு செட்டப்போட அவங்களோட பிளானுக்கு ஏற்ற மாதிரி ஒரு லோ பட்ஜெட்டில் ஹவுசஸ் வந்துட்டு உங்களுக்காக அலாட் பண்ணி கொடுக்குறாங்க. சிங்கிள் பிளாட் வந்துட்டு நாலு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம்லேருந்து சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுக்கு மாதத்தவணை பார்த்தோம்னா ஐயாயிரம் முதல்லேருந்து மாதத்தவணை நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். முன்பணம் வந்து பார்த்தோம்னா ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம். இந்த அமௌண்ட்டுக்கே உங்களால் எங்கள் பிளாட்டை பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். வங்கி கடன் வசதியும் ஏற்பாடு பண்ணி தராங்க. மாதத்தவணை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூபாலேருந்து நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். இவங்க பார்த்தோம் அப்படின்னா மூணு சென்ட் பிளாட்டில் வந்துட்டு ரெண்டு டபுள் பெட்ரூம் வீடு வந்துட்டு இருபத்தி ஒம்போதரை லட்சம் முதல்லேருந்து கட்டித்தராங்க. அதே மாதிரி அஞ்சு சென்ட் பிளாட்டில் டபுள் பெட்ரூம் வீடு வந்துட்டு முப்பத்தஞ்சரை லட்சத்துக்கு கட்டி தந்துட்டுருக்காங்க. பத்து சென்ட் பிளாட்டில் டபுள் பெட்ரூம் வீடு வந்துட்டு ஐம்பத்தி ரெண்டு லட்சம் முதல் கட்டி கொடுத்துட்ருக்காங்க. சிங்கிள் பெட்ரூம் ஹவுஸ் பார்த்திங்கன்னா பதினாறு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் முதல் கட்டி கொடுத்துட்ருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இவங்கள்ட்ட நீங்கள் இடம் ப்ளஸ் வீடு பர்ச்சேஸ் பண்ணும்போது ஒரு குடும்பத்தில் நாலு நபர்களை வந்துட்டு கோயம்புத்தூர் டு சென்னைக்கு ஃப்ளைட் டிக்கெட் வந்துட்டு ஃப்ரீயாக புக் பண்ணி கொடுத்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இது மட்டும் இல்லாமல் அரசு மானியம் மூணு லட்சமும் வந்துட்டு உங்களுக்கு வாங்கி கொடுத்துட்றாங்க. இந்த ஹவுஸ் அண்ட் பிளாட்ஸ் பற்றின மற்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னுட்டா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அண்ட் இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers. நீங்களும் எங்கள் சேனலை விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you viewers.